நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய அற்புதமான கோவில்களை பற்றி நம்ம பார்த்துட்டே வரோம். இந்த கோவில்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, இந்த கோவில் இருக்கக்கூடிய தெய்வம் அந்த கோவிலுக்கு எப்படி வந்தார், யாருக்கெல்லாம் அவர் அருள் பாலிக்கின்றார், இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்கள் அந்த கோவிலை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த கோவிலினுடைய அழகான காட்சிகளையும் சேர்த்து நாம் ரசித்து கொண்டே வந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல பெருமாளுடைய கோவில்களை பத்தி பார்க்கிறோம். அதிலும் பெருமாளுடைய திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே 108 Vaishnava Divya Desangal அப்படிங்கிறது தான் நம்ம எண்ணத்திற்கு வருகிறது. அந்த திவ்ய தேசங்கள்ல ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு Divya Desam அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். சோழ நாட்டு Divya Desangal என்று சொல்லக்கூடிய 40 திவ்ய தேசங்களை நாம் தரிசித்தோம். நடுநாட்டு திவ்ய தேசங்களையும் தரிசித்து முடித்து இப்பொழுது தொண்டை நாட்டு பதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டை நாட்டு திருத்தலங்களை நம்ம பார்த்துட்டே வரோம். தொண்டை நாட்டு Divya Desangal அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த தொண்டை நாடு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு காலத்துல குறும்பர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இருந்த இடமாக இருந்திருக்கு. இளந்திரையன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அரசாட்சி பண்றார். அப்படி அரசாட்சி பண்ணக்கூடியவர் காஞ்சிபுரத்தை தன்னுடைய தலைநகரமாக வைத்துக் கொண்டார். அந்த தொண்டை நாடு அப்படின்னு சொல்லக்கூடியது 24 கோட்டங்களாக இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எப்படி புராண காலத்துல சங்க காலத்துல இருந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்படி இந்த தொண்டை மண்டலத்துல காஞ்சிபுரத்துல மட்டுமே 14 கோவில்கள் அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கிறோம். காஞ்சிபுரத்துல இந்த Divya Desangal ஒவ்வொன்றும் பலவிதமான மேன்மை கொண்டது. பெரிய காஞ்சி, விஷ்ணு காஞ்சின்னு எல்லா இடத்துலயுமே பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய இந்த Divya Desangal, ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த இந்த Divya Desangal இருந்துருக்கு. அப்படி நம்ம கிட்டத்தட்ட எத்தனை Divya Desangal மொத்தமா இது வரைக்கும் பார்த்திருக்கோம் அப்படின்னா 48 திவ்ய தேசங்களை நாம் தரிசித்திருக்கின்றோம். இன்றைய தினம் நாம் ஸ்மரிக்க இருப்பது 49வது Divya Desam. இந்த 49வது திவ்ய தேசத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா திருநிலாத்திங்கள் துண்டம் அப்படின்ட்டு பெயர். இந்த திவ்ய தேசமானதும் காஞ்சிபுரத்திலேயே இருக்கக்கூடிய Divya Desam தான். ரொம்ப ஆச்சரியமான ஒரு Divya Desam. ஏன் தெரியுமா? இப்ப மத்தது எல்லாமே ஒரு கோவில் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். ஆனா இந்த பெருமாள் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தா ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்குள்ள இருக்கிற பெருமாளாக இருக்கின்றார். கச்சி ஏகம்பம் என்று நாயன்மார்கள் அவ்வளவு உருகி உருகி ஏகாம்பரநாதரை பாடி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஏகாம்பரநாத சுவாமியினுடைய கோவில்ல தான் இந்த பெருமாள் வீற்றிருக்கார். ரொம்ப வித்தியாசமான ரொம்ப ஆச்சரியமான ஒரு திருத்தலமாக இந்த Divya Desam இருந்துருக்கு. இப்போ இங்க இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருநாமம் என்ன அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்க்கலாம். திருத்தலத்தோட பெயர் திரு நிலாத்திங்கள் துண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது 49வது Divya Desam, காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய Divya Desam, தொண்டை நாடு திருப்பதி. இங்க பெருமாள் மூலவருக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா நிலா திங்கள் துண்டத்தான் அப்படிங்கிற திருநாமம் இருக்கு. அதே போல சந்திரசூட பெருமாள் அப்படிங்கிற திருநாமமும் இவருக்கு இருந்துருக்கு. பெருமாள் இங்க மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய திருக்கோலம். அதே மாதிரி தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா நேரொருவர் இல்லா வள்ளி அப்படிங்கிறது தாயாருக்கு திருநாமமாக இருக்கின்றது. தீர்த்தம் சந்திர புஷ்கரணி அப்படிங்கிறது. அதே போல விமானமானது புருஷ சுக்த விமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஆரிய விமானம் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. இப்போ இந்த கோவில்ல பெருமாள் எழுந்தருளுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற சரித்திரம் ரொம்ப சுவாரஸ்யமானது. காஞ்சிபுரம் அப்படிங்கிற கஷேத்திரத்துல வைணவத்துக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கோ அதே அளவு முக்கியத்துவம் சைவத்துக்கும் உண்டு, சாக்தத்துக்கும் உண்டு. ஏன்னா காஞ்சிபுரம்னு சொன்ன உடனே காஞ்சி காமாட்சி அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய கோவில் பஞ்சபூத கஷேத்திரங்கள் அப்படின்னு சிவஸ்தலங்களை சொல்லும் பொழுது அதுல ஒரு கஷேத்திரமாக காஞ்சிபுரம் கருதப்படுகின்றது. என்ன கஷேத்திரமாக? பிருத்வி அப்படின்னு சொல்லக்கூடிய மண், அந்த பிருத்வி கஷேத்திரமாக இந்த ஏகாம்பரேஸ்வரருடைய கோவில் சொல்லப்படுகின்றது. ஏகாம்பரநாதரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே காமாட்சியாக அம்பிகை இங்க வந்து தபஸ் இருக்கா. அம்பாள் ஒரு சமயம் சிவனை அடைவதற்காக தவம் பண்றா. பார்வதியும் பரமேஸ்வரனும் ஒரு சமயம் கைலாசத்துல இருந்துட்டு இருக்கா. அந்த மாதிரி சமயத்துல அம்பிகை என்ன பண்ணினா அப்படின்னு பார்த்தா பரமேஸ்வரனோட விளையாடணும்னு ஒரு எண்ணம் அவளுக்கு ஏற்படுகின்றது. அப்படி ஏற்படும் பொழுது பின்னாடி வழியா வந்து பரமேஸ்வரனுடைய நேத்திரங்களை மூடினாளாம். இப்போ பரமேஸ்வரனுடைய நேத்திரங்களை மூடினதுனால என்ன ஆறுது? சிருஷ்டியிலிருந்து எல்லாத்துலயுமே ஒரு தடை ஏற்படுகின்றது. பூக்கள் பூக்கல, அதனால காய்க்கல, அதனால பழுக்கல, அதனால் என்னென்ன சிருஷ்டி உண்டோ அது எதுவுமே நடக்கல. பசி பட்டினி தாபம்னு இருக்கிறவர்களுக்கெல்லாம் ரொம்ப கவலையாச்சு. க்ஷண மாத்திரம் மூடினாலும் அம்பிகையினுடைய கை பரமேஸ்வரனுடைய கண் அப்படிங்கிறதுனால அது பல காலங்களாக சென்று விட்டது நம்முடைய கணக்குப்படி. அதனால பரமேஸ்வரன் பார்த்தார், என்னதான் விளையாட்டாக இருந்தாலும் நீ இதை செஞ்சிருக்க கூடாது இல்லையா? எத்தனை உயிர்களுக்கு ஜீவராசிகளுக்கு இதேட்டு கஷ்டம் ஏற்படுறது, அதனால நீ சென்று தவம் செய், அதன் பிறகு மீண்டும் என்னை வந்து அடைவாயாக அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்ல, அங்கிருந்த அம்பிகையானவள் தவம் செய்வதற்காக கைலாசத்தை விட்டு கிளம்பினாளாம். எங்க போய் தபஸ் பண்றது அப்படின்னு கேட்கும் பொழுது பரமேஸ்வரனே அதற்கு யுக்தியும் சொல்கின்றார். நீ சத்தியவிரத கஷேத்திரமானதுக்கு போ, அங்க போன அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல மாமரம் தோப்பாகத்தானே பொதுவா இருக்கும். ஆனா அந்த மாதிரி தோப்புல சேராத ஒரே ஒரு மாமரம் மட்டும் தனியா இருக்கும். அது வேதமே விருட்சமாக இருக்கக்கூடிய ஏக ஆம்ரம். ஏகனா ஒன்று, ஆம் அப்படின்னு சொன்னா மாமரம், அது மரம் அப்படிங்கிறச்ச ஏக ஆம்ரம் அப்படின்னு சொல்றது ஏகாம்பரம் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஏகாம்பரம்ங்கிறது ஒண்ணும் கிடையாது, ஒரே ஒரு மாமரம் இருக்கும், அதற்கு கீழே நீ போய் தவம் பண்ணுன்னு சொல்ல அம்பிகையானவள் அப்படி தபஸ் பண்றா. ஏக ஆம்ரத்துக்கு கீழே அவ தவம் பண்றா. அம்பிகையாக இருந்தால் மட்டும் பரமேஸ்வரன் விட்டு விடுவாரா? சோதனைகளை பண்ணிட்டு தானே இருப்பார். அந்த மாதிரி பரமேஸ்வரன் சோதிக்கின்றாராம். என்னெல்லாமோ வெளியில சோதிக்கின்றார். அதுல ஒண்ணு என்ன பண்ணினாரா, அந்த மா விருட்சம் இருக்கு இல்லையா, மாமரம் இருக்கே, ஏக ஆம்ரம் இருக்கே, அத ஒரு தரம் உத்து பார்த்தாராம். அப்படி உத்து பார்த்த உடனே என்னாச்சு, அந்த ஏக ஆமரம் பற்றி கொண்டது. அப்படி பற்றி கொண்டதுனால என்னாச்சு, அம்பாளுடைய தபசானது அங்க தடைப்படுகின்றது. அப்ப அவ என்ன பண்ணினா, அவளுடைய சகோதரனான பெருமாளை கூப்பிட்டாளாம். நான் அவர் அடையணும் அப்படின்னு சொன்னா இந்த தவத்துக்கு எனக்கு நீங்க அனுகிரகம் பண்ணணும், ஒத்தாசையாக இருக்கணும், அனுகூலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல மகாவிஷ்ணு அப்ப என்ன பண்ணினார், தன்னுடைய தங்கையினுடைய தவமானது கலையக்கூடாது, அவளுக்கெல்லாம் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அதே மாமரத்தை உத்து பார்த்தாராம். இப்போ நிலா திங்கள்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். திங்கள்னாலும் சந்திரன் தான், நிலானாலும் சந்திரன் தான். ஆனா இந்த இடத்துல நிலானா என்ன அர்த்தம் அப்படின்னா பூரணம் அப்படின்னு எடுத்துக்கணும். பூரண நிலவு, பௌர்ணமி அன்னைக்கு எப்படி இருக்கும் நிலா? பூரண நிலவாக அவ்வளவு பிரகாசத்தோடு குளுமையோடு இருக்கும் இல்லையா? அந்த அமிர்த குளுமையோடு இருக்கக்கூடியதுதான் பூரண சந்திரன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி நிலா திங்கள் சந்திரன் போல குளுமையோட பார்த்த பெருமாள் துண்டமா இத்தினூண்டு இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கார் இல்லையா? பெரிய கோவில் அப்படின்னு இங்க இருக்கான்னா இல்ல, சுவாமி இங்க எங்க இருக்காருன்னா ஏகாம்பரநாதர் கோவில்ல இருந்துட்டு இருக்கார். உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த உலகத்துல ஒரு துண்டம் சின்ன பகுதியில பெருமாள் வந்து வீற்றிருக்கின்றார் அப்படிங்கிறதுனால தான் திருநிலா திங்கள் துண்டம் அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கே பெயர். அப்படி பெருமாள் என்ன பண்ணினார், அந்த மாமரமானதை உத்து தன்னுடைய கண்களால பார்க்கின்றாராம். அப்படி கண்களால உத்து பார்க்கறச்ச என்னாச்சு அப்படின்னு சொன்னா அந்த நெருப்பானது அணைஞ்சது, அக்னியானது அணைஞ்சது, மாமரமானது பழையபடியே இருந்தது, எரிஞ்சு போகாதபடிக்கு அப்படியே இருந்தது. அதனால பார்வதியானவள் தன்னுடைய தபசையும் செய்ய முடிஞ்சது. அவளுடைய ஸ்ரத்தையான தபஸ் இறுதியில பரமேஸ்வரன் வந்து அனுகிரகம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்போ அம்பாள் மகாவிஷ்ணுட்ட கேட்கிறாளாம், இந்த தவம் பூர்த்தியானதுக்கு காரணமே உங்களுடைய அனுகிரகம் தானே, உங்களுடைய கடைக்கண் பார்வை இருந்ததுனால தானே எந்த விதமான மென்மேலும் சோதனைகள் இல்லாதபடி, சோதனைகளே வந்தால் கூட உங்க அனுகிரகத்தினால அவை அனுகூலமாயி சாதனையாக எனக்கு ஏற்படுவதற்கு நீங்களே காரணமாக இருந்தேள். அதனால நீங்க எப்பொழுதும் இங்க எங்களோட இருக்கணும், இந்த திருத்தலத்திலேயே எங்களோட இருக்கணும் அப்படின்ட்டு அம்பாளும் பரமேஸ்வரனும் பிரார்த்திக்க அவர்களுக்காக பெருமாள் இந்த கோவிலுக்குள்ளேயே இருக்காராம். இப்ப இந்த கோவிலுக்குள்ள பெருமாளுக்கு பூஜைகள் இன்னைக்கு உண்டு. திவ்ய தேசத்தை நாங்க சேவிக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அவளே அழைச்சிட்டு போய் அந்த பெருமாள் இடத்துல நமக்கு பூஜைகள் என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணி அற்புதமாக சேவை பண்ணி வைக்கிறார். அது மட்டும் அல்ல, பொதுவாக சிவாச்சாரியார்கள் பூஜை பண்ணுவது திவ்ய தேசத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கோவில்ல அதுவும் நமக்கு இருக்கின்றது. அப்படி சைவ வைணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டும் கை கோத்தண்டபடி போகக்கூடிய ஒரு திருத்தலமாக இது இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அப்படி ஏகாம்பரேஸ்வரருடைய கோவில் மண் ஏன் பிருத்வி அப்படின்னா அம்பாள் அந்த பிருத்வியத்தான் லிங்கமாக தன் கையால பிரதிஷ்டை பண்ணினா, அதனால தான் மண் பிருத்வி லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை முத்துசுவாமி தீட்சிதர் கூட சொல்கின்றார் அவருடைய கீர்த்தனத்துல பாடும் பொழுது, சிந்தயமாம் கந்த மூல கந்தம், சிந்தயமாம் கந்த மூல கந்தம், சேத ஸ்ரீ சோமாஸ்கந்தோ சிந்தயமா கந்த மூல கந்தம் அப்படின்னு இந்த கீர்த்தனையில பிருத்விலிங்கம் காஞ்சிபுரத்துல எப்படி சுவாமி இருக்கார் அப்படிங்கிற அந்த ஆனந்தத்தை நமக்கு சொல்கின்றார் முத்துசுவாமி தீட்சிதர். இப்படி இந்த ஏகாம்பர கஷேத்திரத்துக்கு பல பெருமைகள் இருந்தால் கூட அதுல ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது எதனால் அப்படின்னா திருநிலா திங்கள் துண்டனாக பகவான் அங்கு வீற்றிருக்கிறதுனால தான் அவ்வளவு ஒரு பாக்கியம், அவ்வளவு ஒரு மகிமை இந்த கோவிலுக்கு சேருகின்றது அப்படின்னே சொல்லலாம். இந்த திருநிலா திங்கள் துண்டம் அப்படிங்கிற கோவிலானது எப்படி Divya Desam அப்படின்னா திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரத்தின் மூலமாக திவ்ய தேசமானது. நான் முதல்ல பாடின இந்த பாசுரத்தை ஏற்கனவே கூட நிறைய பாடியிருக்கேன், எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எதனால அப்படின்னா திருமங்கை மன்னன் அதுல நிறைய கோவில்களை பற்றி நமக்கு சொல்கின்றார். முதல்ல எடுத்த உடனே நீரகத்தான் அப்படின்னார் இல்லையா? திருநீரகம் அப்படிங்கிற திவ்ய தேசத்தை பத்தி நம்ம பார்த்தோம். அது மாதிரி ஊரகம், இனி அடுத்து பார்க்க போற Divya Desam ஊரகத்தான பத்தியும் சொல்லியிருக்கார். காரகம்ங்கிறார், அதை பத்தியும் பார்க்க போறோம். கார்வானம் அப்படிங்கிறார், அதை பத்தியும் பார்க்க போறோம். அப்படி சொல்லும் பொழுதுதான் திருநிலா திங்கள் துண்டம் அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்தையும் அதுல சொல்லியிருக்கார். அவ்வளவையே நம்ம சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பத்தி பார்க்கும் பொழுது திருப்பேரகம்னு பார்த்தோம் இல்லையா, அந்த பேரகத்தானே அப்படின்னு அதுல சொல்லியிருக்கார். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 7 திவ்ய தேசங்களை இந்த ஒரு பாட்டுல சொல்லியிருக்கார். அப்படி ஒரு பாட்டால நமக்கு 7 Divya Desangal கிடைச்சிருக்குன்னு சொன்னா மிகையாகாது. அப்படி திருமங்கையாழ்வார் பாடிய அந்த ஒரு பாசுரம், அந்த ஒரு பாசுரத்துல இந்த பெருமாள் நமக்கு திவ்ய தேச பெருமாளாக எழுந்தருளுகின்றார். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய க்ஷேத்திரங்களுக்கும் இந்த பாசுரமானது பொருந்தும். இதை தவிர சில பேரும் பாடியிருக்கா, அதையும் நம்ம பார்ப்போம். ஆனா இந்த திவ்ய தேசத்துக்கு திருமங்கையாழ்வார் மட்டும் இந்த ஒரே ஒரு பாசுரம் தான் பாடியிருக்கார். அதனாலதான் நம்ம இந்த ஒரு பாசுரத்தை பலதரம் பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி பார்க்கறதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த ஒரு பாசுரம் தான் அந்த திவ்ய தேசத்துக்கு இருக்கு, அதனால அதை நம்ம பார்த்துட்டு வரோம். ஏன்னா எதனால Divya Desam அப்படிங்கிற காரணத்தை அந்த திவ்ய தேச பாசுரங்களின் மூலமாகத்தான் நமக்கே தெரிய வருகின்றது. அடுத்தாப்புல எப்படி தெரியுது அப்படின்னா 108 திவ்ய தேசங்களை பற்றி திருவந்தாதியாக பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் பாடியிருக்கார். அப்படி அவர் இந்த க்ஷேத்திரத்தை பத்தி பாடும் பொழுது ரொம்ப அழகாக நமக்கு சொல்கின்றார். மீண்டும் தெளியார்கள் மேதினையினோர், மீண்டும் தெளியார்கள் மேதினையினோர் நின் நடிப்பூ பாண்டரங்கமாடி படர்ச்சடை மேல் பாண்டரங்க பூபாண்டரங்க நின் நடிப்பூ பாண்டரங்கமாடி படர்ச்சடை மேல் தீண்டி கலா திங்கள் துண்டத்தான் திங்கள் துண்டத்தான் திங்கள் துண்டத்தான் திங்கள் துண்டத்தான் கலா திங்கள் துண்டத்தான் தீண்டி கலா திங்கள் துண்டத்தான் மீதிருப்ப கண்டு நிலா திங்கள் துண்டத்தானே நிலா திங்கள் துண்டத்தானே நிலா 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 திங்கள் துண்டத்தானே நிலா திங்கள் துண்டத்தானே.
ரொம்ப அழகாக 108 திவ்ய தேச திருவந்தாதியில் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடுறச்ச நமக்கு சொல்கின்றார். யார் ஒருவர் துண்டமா இருக்கக்கூடிய நிலாவை தன்னுடைய சிரத்தில் சூடி இருக்கின்றாரோ அந்த பரமேஸ்வரனே வழிபட்ட நிலா திங்கள் துண்டத்தான் அப்படின்னு இங்க ஏகாம்பரநாதரே வழிபட்ட, ஏகாம்பரநாதருடைய பத்னியான காமாட்சியானவள் வழிபட்ட பெருமாள் இவர் அப்படிங்கறத நமக்கு சொல்கின்றார். இப்படி நிலா திங்கள் துண்டத்தானாக இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு திருப்பல்லாண்டு கூறுவமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.